வணக்கம் Sadhguru அவர்களே. ரொம்ப மகிழ்ச்சி இந்த மாதிரி ஒரு உரையாடல் உங்களோட செய்கிறதுல. என்னோட ரொம்ப ரொம்ப ஒரு மதிக்கிற ஒரு விஷயமா நான் நினைக்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு உடலில் இருக்கிற வலியை விட ரொம்ப கொடுமையானது மனசில் இருக்கிற வலி. ஸோ வந்து நீங்கள் செய்கிற எத்தனையோ கிராம புத்துணர்வு இயக்கத்திலேருந்து இதெல்லாம் தாண்டி yoga பயிற்சி வந்து ஜெயிலில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கறதுலேருந்து எத்தனையோ விஷயங்கள் மனசை தொட்டாலும் ஒன்றுமே இல்லை, ஒரு சாதாரண மனுஷன்தான். ஆனால் அவன் எங்கேயும் ஜெயிலில் இல்லை, எங்கேயும் இல்லை, அவன் வீட்டில் தான் இருக்கான்.
எல்லாம் ஜெயிலில் தான் இருக்கிறாங்க.
அதான் அந்த மன வலி அவனுக்கு, அந்த மனசில் இருக்கிற வலி ஃபிசிக்கல் பெயினை விட ரொம்ப ஸ்ட்ராங்கானது. ஸோ அந்த மாதிரி ஒரு வலி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் போக்குறத பற்றி நான் வந்து இவ்வளோ பெரிய விஷயமா அதை நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறத ஒரு இயக்கமாக்கினதுக்கு தான் முதல்ல என்னோடய ஹேட்ஸ் ஆஃபை தெரிவிச்சுட்டு முதல் கேள்வி ஒரு சிம்பிள் கேள்வி உங்ககிட்ட கேட்குறேன் நான். ஆனால் அந்த கேள்வியே கேள்வியை பற்றி தான். அதாவது எப்போ பாரு மனசில் வந்து எனக்குன்னு இல்லை எல்லாருக்குமே கேள்வி தோணிக்கிட்டே இருக்குது. அதாவது வந்து காலையில் எழுந்தோடனே இடது பக்கம் இறங்கலாமா வலது பக்கம் இறங்கலாமா, இந்த கலர் சட்டை போடலாமா அந்த கலர் சட்டை போடலாமா, காரில் போகலாமா ஆட்டோவில் போகலாமா, எதை எடு கேள்வி, கேள்விகள் தோணிக்கிட்டே இருக்குது. கேள்விகளே இல்லாத நிலைன்னு ஒன்று வருமா? அது எப்போ வரும்?
உங்களுக்குள்ள முட்டாள்தனம்ன்றது மலர்ந்துடுச்சுன்னா கேள்வியே வராது.
<laughs>
கேள்விக்கு அடிப்படை என்னன்னா, ஏதோ ஒன்று இப்போ நாம் இந்த பூமிக்குள்ள என்ன இருக்குதுன்னு பார்க்கணுன்னா நாம் ஒரு கடுப்பார் வச்சு பண்ணுவோம், இல்லை ஒரு மம்மட்டியில் அடிச்சுக்குவோம், இல்லை கையில் பண்ணிக்கலாம்.
தோண்டி பார்க்குறோம். ம்
என்ன நம்மக்கிட்ட எது இல்லைன்னா நம்ம கையிலேயே தோண்டலாம்.
ம் கையாலையா தோண்டி பார்ப்போம். ஆமாம்,
கையில் தோண்டினது நமக்கு பத்தலைன்னா நாம் மம்மட்டியை உருவாக்கிக்குவோம். மம்மட்டி பத்தலைன்னா கடுப்பார் எடுத்து வருவோம். கடுப்பார் எடுத்து வர பத்தலைன்னா நாம் பெரிய மெஷின் ஏதோ பொக்லைன்னு எடுத்து வருவோம்.
எடுத்துனது தோண்டும்.
இப்போது உங்கள் மனம் சும்மா வெறும் கை மாதிரி செயல்படுதா, இல்லை மம்மட்டியா கடுப்பாரா பொக்லைனா இருக்குதா, அவ்வளோதான் வித்தியாசம்.
அது சரி,
எந்த அளவுக்கு கூர்மையாக இருக்குதோ, எந்த அளவுக்கு சக்தியாக இருக்குதோ அந்த அளவுக்கு தோண்டி பார்க்குது.
கரெக்ட்.
மனநிலையில எவ்வளோ தோண்டி பார்த்தாலும் சில தன்மை மட்டும்தான் நாம் புரிஞ்சுக்க முடியும்.
ம்
முதல்ல நீங்கள் எதை பற்றி கேள்வி கேட்க முடியும்? உங்கள் உணர்வுல இருக்கிறது மட்டும் தான் நீங்கள் கேள்வி கேட்க முடியும் இல்லையா?
ம்
வாழ்க்கைக்கு அடிப்படையான எல்லா தன்மையும் உங்கள் உணர்வுல எது இல்லை, அதை பற்றி கேள்வி பண்ணணும்னா நம்ம மனம் நாம் வேற ஒரு பரிமாணத்துக்கு கொண்டு வந்ததா அது முடியும்.
ம் ம்
இந்த கேள்விக்கு அடிப்படை என்னன்னா புரிஞ்சுக்கணுன்ற ஆர்வம். எதுக்கு புரிஞ்சுக்கணும்? மனிதனுக்கு விரிவடையணும்னு ஒரு ஆர்வம். இந்த ஆர்வம் மனநிலையில நடந்தா அது கேள்வி கேள்வியா நடக்கலாம்.
ம்
உணர்ச்சி நிலையில நடந்தா அது அன்புன்னு சொல்லுவாங்க.
ம்
இல்லை ரொம்ப அடிப்படையான நிலையில போனால் அது ஒரு காமமாக போகலாம். இப்போ இருக்கிற நிலை பத்தல, இன்னொன்று ஏதோ ஒன்று நமக்குள்ளே சேர்த்துக்கணும்.
ம் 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 ம்
இந்த ஒரு ஆர்வம், இது இன்னொரு உடலாக இருக்கலாம், சொத்தாக இருக்கலாம், அறிவாக இருக்கலாம், ஞானமாக இருக்கலாம், இல்லை உலகமாகவே இருக்கலாம்.
ம் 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 ம்
இப்போ எல்லாமே உங்களது ஆயிடுச்சு. உலகத்தில் இருக்கிறது எல்லாமே உங்களது ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க.
ம்
உலகமே உங்களது ஆயிடுச்சு, உலகமே உங்கள் சொத்தாயிடுச்சு.
நீங்கள் உட்பட, நீங்கள் உட்பட.
ஆமாம், நான் கொடுத்துருவேன் உங்களுக்கு.
ஆமாம், நீங்களே என் சொத்து. எனக்கு
உலகத்தில் இருக்க அறிவு எல்லாமே உங்களதாயிடுச்சு, சொத்து எல்லாமே உங்களதாயிடுச்சு, எல்லாமே உங்களதாயிடுச்சு.
ஓகே.
அப்படின்னா நீங்கள் முழுமையாகி உங்க உட்காந்துருவீங்களான்னு கேட்குறேன்.
இல்லை.
இல்லை. அப்போ நட்சத்திரம் பார்ப்பீங்க, இன்னொரு மண்டலம் பார்ப்பீங்க.
அது சரி.
அதனால உங்களுக்குள்ளே ஏதோ ஒன்று இருக்குது, அதுக்கு எல்லை என்ன பிடிக்காது. இப்போ நான் உங்கள் ஒரு 5க்கு 5 ஒரு சின்ன ரூமில் பூட்டி போட்டேன்னு வச்சுக்கோங்க, ஒரு சிறையில்.
ம்
நீங்கள் ரொம்ப ஏங்குறீங்க, இந்த சிறையிலேருந்து விடுதலை வேணும்னு.
ம்
உங்களுக்கு நான் விடுதலை கொடுத்துருவோம். எனக்கு என்ன விடுதலை கொடுத்தோன்னா 10க்கு 10 ரூமில் போட்டு பூட்டிட்டோம்.
ம்
ஒரே ஆனந்தமாக இருக்கும் 2 நாள்.
ஆ ஆ
மூணாவது நாள் அது பெரிய சிறை மாதிரி தெரியுது நமக்கு.
ம்
சரி, இன்னொரு நாள் உங்களுக்கு சுதந்திரம் விடுதலை கொடுத்துட்டு நாம் 100க்கு 100 ஒரு ஜெயிலில் போட்டோம்.
ம் ம்
ரொம்ப ஆனந்தமாக இருந்த ஒரு வாரம். அதுக்கப்புறம் அது தாங்க முடியல.
ம்
நான் எவ்வளோ பெரிய எல்லை கொடுத்தாலும் எல்லை போய் தொட்டோட தொடர் வரைக்கும் புரியல உங்களுக்கு.
ம் ம்
எல்லை போய் தொட்டோட அதை தாண்டி போகணும், அதை உடைக்கணுன்ற ஆர்வம் உங்களுக்குள்ளே இருக்குது.
ம்
அப்படின்னா உங்களுக்கு எல்லை என்ன பிடிக்கல.
ம்
அப்படின்னா எல்லை இல்லாததுன்னு உங்களுக்கு பிடிக்கும்.
ம் கரெக்ட். ம்
எல்லை இல்லாததுன்றது பொருள் தன்மையில, பொருள் பரிமாணத்துல சாதிக்க முடியுமா?
முடியாது.
பொருள் என்ன எல்லை தானே. இது ஒரு பொருள்னு சொல்ற எனக்கு எல்லையோட இருக்குது.
இருக்கு.
எல்லையே இல்லைன்னா இதுக்கு பொருள்னு சொல்ல முடியுமா?
ம் இல்லை.
பொருள் தன்மையோட அடிப்படையே எல்லை.
ம்
ஆனா உங்களுக்கு எல்லை தாண்டி போகணும், எல்லை இல்லாத நிலைக்கு போகணும்னு ஆசை.
ம்
அப்படின்னு என்ன ஆசை உங்களுக்கு? ஆன்மீக வழியில போகணும்னு ஆர்வம்.
ம்
ஆனா இந்த ஆர்வம் இப்ப விழிப்புணர்வு இல்லாம வெளியப்படுது. அதனால எல்லாமே கேள்வி கேள்வியா தெரியுது. இது விழிப்புணர்வா வெளியப்படுத்திங்கன்னா இது முழுமைக்கு வரும்.
<laughs> ம்
விழிப்புணர்வு இல்லாம வெளியப்படுத்துறதுனால தற்செயலா நடக்குது.
ம் ஆமாம்.